வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவர்கள் வந்து ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் வந்து போட்டியிடுறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ அதில் வந்து ஒரு புதிய சிக்கல் என்ன அப்படின்னா, புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வந்து இறுதிக்கட்டத்தை முடிஞ்சிருச்சு. ஸோ வாபஸ் வாங்குறதும் எல்லாம் முடிஞ்சிடும். அதன் பிறகு வந்து எலெக்ஷன் நடக்கிறது தான் பாக்கி. இந்த சமயத்தில் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேரில் 5 பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல் தான், தேவையில்லாத ஒரு சிக்கல் தான். முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் உள்பட 5 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்கள். இதில் வந்து எல்லாத்தோட இதையும் ஏற்றிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து சுயேட்சை சின்னம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது போக மற்ற 4 OPSகளும் வந்து சுயேட்சைகளாக போட்டியிடுகின்றன. அவர்கள் ஒருவர் வந்து உசிலம்பட்டியில் வசிப்பவர், மற்றொருவர் வந்து அந்த காட்டூரை சேர்ந்தவர், 2 பேர் வந்து மதுரையை சேர்ந்தவர்கள். எல்லோருமே சுயேட்சைகள் என்பதால் கண்டிப்பாக வாக்குகள் வந்து சிதறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. இதில் வந்து வேட்பாளர்கள் நம்பர் 61ன்னு பேர் வந்து பன்னீர்செல்வம். இவரின் அப்பா வந்து பேர் வந்து ஒட்டக்கர தேவர். முன்னாள் முதல்வர் ஓபி பன்னீர்செல்வம் தந்தையின் பெயரும் வந்து ஒட்டக்கர தேவர் தான். தமிழில் வந்து பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப பொதுவானது. ஆனால் ஒட்டக்கர தேவர் அப்படிங்கிற பேர் வந்து பொதுவானது அல்ல. ஆனாலும் அதே பேர் கொண்டவர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஒரு ருசிகரமான தகவல் தான். ஏற்கனவே போட்டி வந்து ரொம்ப கடுமையாக இருக்க போது அதில் வந்து இந்த சிக்கல்கள் வேறு. ஸோ இதெல்லாம் வந்து யார் வந்து நிறுத்தினாங்க கொண்டாங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ஒரு நகைச்சுவை பாணியாக வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களே வந்து இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையும் கேட்போம்.
ஒரு சுயேட்சை வேட்பாளர், நான் பல தேர்தல்களை கண்டிருக்கிறேன் இயக்கத்தின் சார்பாக. ஆனால் ஒரு நிராயுதபாணியாக ஒரு சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற பன்னீர்செல்வத்திற்கு இவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பதனை நான் இன்றைக்கு இதய சக்தியோடு நான் உங்களுடைய பாதந்தொற்று வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பன்னீர்செல்வம் கதையை நான் இடையிலே நிறுத்திவிட்டேன், அது மட்டும் சொல்லிடுறேன். 6 பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க, நாமினேஷன் போட்டாங்க. இது இந்த சதி வேலையை யார் வகுத்து கொடுத்தது? பேரு மட்டும் சொல்லுங்க, அடைமொழியில எப்படி ஒரு சதித்திட்டம் வந்துச்சு. தேடி தேடி கண்டுபிடிச்சு பன்னீர்செல்வங்கிற பேரை பல பேர்ல. ஆனால் ஓட்டக்கார பன்னீர்செல்வம் என்பது ஒரே ஒரு நான் தான். அதை அவர்களால் இன்னொரு ஓட்டக்கார தேவரமான் பன்னீர்செல்வத்தை கண்டுபிடிக்க முடியல. சரி, அது எப்படி அந்த நான் பேட்டியிலையும் சொல்லியிருந்தேன், எப்படி அங்கே கண்டுபிடிச்சு முதல் சின்ன இந்த 6 பேர் முதல் சின்ன வாளி, ரெண்டாவது இதில் பலாப்பழம், மூணாவது இந்த கொத்து திராட்சை கொத்து, எல்லாரும் போட்டாங்க. தேர்தல் கமிஷன் சட்ட விதிப்படி ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு சின்னத்தை கேட்டால் குழுக்களில் தான் போடுவாங்க. எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சுயேட்சை வேட்பாளர்களாக இருப்பவர்கள். முதல் இப்போ எடுத்து பார்த்தாங்க, 6 பேர் நாங்கள் குழுக்களில் போடுங்கட்டாங்க. நாங்களும் சரி குழுக்களில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஒருத்தருக்கு விழுந்துருச்சு வாலி. ரெண்டாவது பலாப்பழம் வருது. இந்த பலாப்பழம் என்ன செய்யறேன்னு கேட்டாங்க. எங்களை நான் அனுப்பிச்சி விட்ட சீஃப் ஏஜென்ட் வந்து இல்லை குழுக்களில் போடுங்கன்னு அதையும் குழுக்களில் போட்டாங்க. குழுக்களில் பலாப்பழம் நம்மளுக்கு விழுந்து போச்சு. இப்போ வாலி உழையை காட்டிலும் இன்றைக்கு பலாப்பழம் நம்மளுக்கு கிடைத்தது இறைவன் செயல். இறைவன் செயல். இருக்கிறதுலே பெரிய பழம் பலாப்பழம் தான். முக்கணிகளில் மா, பலா, திராட்சை, வாழை, இதுதான் நம்முடைய முக்கணி. மக்களுக்கு சுவையான சுவையை தருகின்ற அத்தனை புரதச்சத்துக்களும் இந்த 3 பழங்களில் இருக்கிறது. இந்த பலாப்பழத்தை நேற்று ஈவினிங்கில் வந்து அங்கே போயிருந்தேன் நான். திருவாடனையில் கூட்டனால நான் கிளம்பிட்டேன், நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு. ஊர் நெருங்க நெருங்க திருவாடனையில் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்போது பலாப்பழம் சொன்னால் நம்ம குழுக்களில் கிடச்சிருச்சுங்கிற தகவல் வந்துச்சு. நாங்கள் அங்கே போய் 2 நிமிஷம் தான் ஊர் ஊரா பரவிருச்சு. எனக்கு செல்லு கையில் இருக்கிறதுனால வாட்ஸ்அப்பு அது இதுன்னு மெசேஜ்லாம் போயிடுச்சு. மாண்புமிகு பாரத பிரதமர் இந்திய தேசத்துடைய நிலையான பாரத பிரதமராக வர வேண்டும் என்று இந்தியாவில் மக்கள் அலை வீசிக்கொண்டிருக்கிறது. 400க்கும் மேற்பட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக மாபெரும் வெற்றியடையும் என்ற சூழ்நிலை நிலவிருக்கிறது. அந்த கடலில் நானும் ஒருவனாக அந்த சமுத்திரத்தில் என்னுடைய வெற்றியும் கொண்டு போய் சேர்க்கின்ற பொறுப்பு நாடாளுமன்ற ராமநாதபுரம் தொகுதியில் வாழ்கின்ற பெருமக்கள் உங்களை சார்ந்திருக்கிறார். உறுதியாக அவர் மீது எனக்கு தனிப்பட்ட அபிப்பிராயம் இருக்கும். நீண்ட பிரச்சனையை, ஜல்லிக்கட்டு பிரச்சனையை தீர்ப்பது மட்டுமல்லாமல் 4.5 ஆண்டாலும் நான் கேட்ட, தமிழரசு கேட்ட அத்தனை நிலைகளும் அவர்கள் தந்தார்கள். தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைத்தார் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர். தனக்கு வலதுபுறத்தில் திரு எடப்பாடி பழனிசாமியை உட்கார வைத்தார். என்னப்பா வந்தது உனக்கு? உட்கார வச்சுட்டு அவர் வாழ்த்து கூறி அனுப்பிச்சு ஒரே வாரத்தில் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். எதுக்கு வாபஸ் வாங்கின காரணம் சொல்லு. ஒன்றும் இல்லை. என்ன துரோகம், எவ்வளவு பெரிய துரோகம் பெறுகிறதெல்லாம் இந்த 4 ஆண்டு பெற்றுவிட்டு கொஞ்சம் கூட மனுஷனுக்கு நன்றி வேணாமா? யாரால் இந்த 4 வருஷம் பிரச்சனை இல்லாமல் நீ ஆட்சி செஞ்ச? எனக்கு தெரியும். எப்படியெல்லாம் அந்த அமைச்சர்லாம் போய் அங்கே பேசி பேசி எல்லா திட்டங்களையும் வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் கூட நன்றி வேணாமா? இது எதுக்காக இந்த தேர்தல்? மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலா, நாடாளுமன்ற தேர்தல்? நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனையோ கட்சி ஆண்டு இருக்கிறது. இந்த 10 ஆண்டு காலம் நரேந்திர மோடிஜி அவர்கள் தந்த நல்லாட்சியை போல எந்த ஆட்சியும் இல்லை என்ற நிலை உருவாயிருக்கு.